பட்டு, ஸ்வீட்டி, அழகு செல்லம், உங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டீங்களா? ஏன் நான் வந்துட்டேன்? அழகு அழகு அழகே, சரி சரிடா. ஐயோ, அழகாக உட்காந்துருந்தீங்க உங்கள் வீட்டுக்குள்ளே. உங்கள் வீட்டுக்குள்ளே போங்கடா செல்லம், நான் எங்கே வந்தாலும் ஒடியாந்து. ஸ்வீட்டி, ஸ்வீட்டி செல்லம், ஏன்டா அழகாக படுத்திருந்தீங்க? ம், உங்கள் வீட்டுக்குள்ளே தான் பட்டு ஓடி வரா, பட்டு ஓடி வரா, உன்னோட வந்துட்டா வந்துட்டா. சுட்டி செல்லம், இருட்டில் என்ன யோசிக்கிறீங்க? சரி வாங்க. பட்டு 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 அழகே. சரி, நான் வீட்டுக்குள்ளே போனால் தான் நீங்கள் வீட்டுக்குள்ளே வருவீங்க. வாங்க போகலாம். ஏ ஸ்டார் பார் மின்னுது, ஓடி வாங்க ஓடி வாங்க. வாடா வாடா போகலாம். ஏய், நான் வரேன், எனக்கு முன்னாடி ஓடி வரா சுட்டி. சுட்டி பட்டு பட்டு செல்லம் அழகாக வீட்டுக்குள்ளே போய் தூங்குறா. பட்டு செல்லம் வீட்டுக்குள்ளே போயிட்டா. பட்டு தங்கம், ஸ்வீட்டி எங்க ஓடி வருவா பாரு உன்னை பார்த்துட்டு. ஓ, ஸ்வீட்டி கருவாடு சாப்பிட்றா. ஆமாடா, இங்கே கருவாடு சாப்பிட்டுட்ருக்கா. ஸ்வீட்டி, பட்டு கருவாடு சாப்பிட்றாடா. பட்டு செல்ல ஸ்வீட்டி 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 செல்லம், ஸ்வீட்டி செல்லம், பட்டு அழகாக கருவாடு சாப்பிட்டுட்ருக்காடா. ஜாலியாக உங்கள் வீட்டில் போய் படுத்துக்கிட்டீங்களா? படுத்துக்கோங்க. ஸ்வீட்டி பார்க்கறா, ஸ்வீட்டி பார்க்கறா. அழகாக குட்டிகளா. பட்டு ஸ்வீட்டி புது பட்டு வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டா. நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே போய் படுத்துக்கோங்க, சரியாடா? ஸ்வீட்டி எங்கே ஓடுறீங்க? பட்டு, நீ பெரிய பிள்ளையாயிட்ட பட்டு. ஆமாடா, ரொம்ப பெரிய பிள்ளையாயிட்ட பட்டுச்செல்லம். ஸ்வீட்டி, பட்டுச்செல்லம், பட்டு பட்டு ஸ்வீட்டி மேலே போயிட்டா. அங்கே ஸ்டாரை பக்கம் மேலே போயிட்டா. திரும்ப வந்து கருவாடு சாப்பிட்ற அழகு. படுத்துக்கோ, ஸ்வீட்டி வந்துடுவா, அவளும் தூங்குவா இங்கேயே. கொஞ்ச நேரம் படுத்துருங்க. சரிடா சரிடா, வெரி குட்ரா செல்லம், படுத்துக்கோங்கடா தங்க குட்டி.